அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அல்லாஹுடைய தூதரின் அறிவுரைகள். ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, நான் நல்லவனா கெட்டவனா என்பதை பற்றி எப்படி தெரிந்து கொள்வது என கேட்டார். நீ நல்லவன் என்று உன் அண்டை வீட்டார் கூறினால் நீ நல்லவனே, நீ தீயவன் என்று உன் அண்டை வீட்டார் கூறினால் நீ தீயவனே என்று குறிப்பிட்ட இந்த செய்தி இப்னு மாஜா என்ற நூலிலே நான்கு இரண்டு இரண்டு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவருடைய நன்னடத்தை குறித்து அவருக்கு அருகாமையில் உள்ளவர் வழங்குகின்ற அந்த சான்றுதான் மிக முக்கியமான ஒன்று. எனவே நாம் நமக்கு அருகாமையிலே வாழ்கின்ற மக்களுக்கு மத்தியில் நல்ல பல அரிய தொண்டாற்றுகின்ற சிந்தனையோடு ஒரு சமூக சேவையாற்றுகின்ற வகையிலே அவர்களுடைய மனதை புண்படுத்தாத வகையிலே நாம் வாழ தலைப்பட வேண்டும். இதுதான் நாம் நல்லவர்கள் என்பதற்குண்டான சான்று என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் பேசிய சொல், நடைமுறை, குணங்கள், பழக்க வழக்கங்கள் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று வேறு எவரும் இந்த சிறப்பை அடையவே முடியவில்லை. அவர்களுடைய பண்புகளையும் அவர்களுடைய அறிவுரைகளையும் ஒருவர் ஏற்று நடந்தால் நல்லொழுக்கமுள்ளவராக, நல்ல மனிதராக ஆகிவிடுவார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் அவர்கள் பேசிய சொல், நடைமுறை, குணங்கள், பழக்க வழக்கங்கள் அனைத்துமே இந்த சமுதாயத்திற்கு ஒரு திறந்த புத்தகமாக இருக்கின்றது. இவைகளை அடிப்படையாக கொண்டு அந்த அறிவுரைகள் நம்மால் பார்க்கப்பட்டு, படிக்கப்பட்டு, எடுத்து சொல்லப்பட்டு வாழ்க்கையிலே பின்பற்றுகின்ற ஒரு தருணத்திற்கு நம்மை பக்குவப்படுத்த வேண்டும்.
குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, அல்லாஹுடைய தூதரே, நீர் நல்லுபதேசம் செய்வீராக, நிச்சயமாக நல்லுபதேசம் நம்பிக்கையாளர்களுக்கு பயனளிக்கும். அல் குர்ஆன் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன் ஒன்று சூரத்துல் ஆதியாத் வசனம் ஐம்பத்தி ஐந்திலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களுக்கு பல்வேறு கட்டங்களில் பல்வேறு அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார்கள். முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தேசத்திற்கு கவர்னராக அனுப்பி வைக்கப்படுகின்ற போது அப்போது அவர்களுக்கு என்ன அறிவுரை தேவையோ அத்தகைய அறிவுரைகளை வழங்கி நீதமாக நேர்மையாக மக்களுக்கு மத்தியிலே நடந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவுரை போன்ற விஷயங்களையெல்லாம் சொல்லி அனுப்பினார்கள். அதே போன்று தம்முடைய தோழர்களை அவர்கள் அறிவுரை கூறி பக்குவப்படுத்துகின்ற போது அவர்களுடைய வாழ்க்கையிலே மேம்பட்ட எல்லா விஷயங்களையும் அடைந்து கொள்வதற்கு தோதுவான முறையிலே பல்வேறு ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழங்கி அந்த அறிவுரைகள் அடிப்படையிலே அவர்கள் வாழ தலைப்படுகின்ற போது அந்த தோழர்கள் சொர்க்கத்திற்குரிய தோழர்களாக உயர்த்தப்பட்டார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரைகளை நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றி வாழ்வதற்கு அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.